எவருடைய நேரத்தில் உங்களுக்கு தூக்கத்துக்காக வேண்டிய அமைத்து தந்திருக்கிறோம் என்பதை அவ்வாறுக்காக வழங்கப்படுத்திருக்கிறார் எனவேதான் தூக்கம் என்பது மிக முக்கியமானது இந்த தூக்கம் மனிதன் தூங்கும் பொழுது இந்த தூக்கத்திலே உண்டாவக்கூடிய ஒன்றுதான் கனவு என்று சொல்லக்கூடிய முடியும் மனிதர்கள் பார்த்தால் கனவு பெரும் காணுவார்கள் சில நேரம் ஒரு மனிதர் தூங்கிக் கொண்டிருக்கிறார் அவருக்கு ஒரு எக்ஸிடெண்ட் பண்ணதைப் போல கனவு காண்பார் எனது நெருப்பு பிடிக்கிறது போல கனவு காணுவார்கள் எலும்பி பார்ப்பார் ஒரு நாலு மணியாக இருக்கும் அல்லது மூணு மணியாக இருக்கும் இந்த நேரத்தில் கொண்டிருக்கூடிய சில எட்டான விஷயங்கள் இருக்கிறது கனவும் கனவின் மூலமாக சுமவுக்கு எழுப்பாற்றதற்காக ரகஜத்துக்கு எழுப்பாற்றுவதற்காக சில கனவுகள் அவர்களுக்கு தென்படுகிறது சிலர் செல்வார்கள் நான் கண்ட கனவு அது சுபவுடைய நேரத்தில் கண்டிருக்கிறேன் கனவுக்கு காணக்கூடிய நேரங்கள் இருக்கிறது சில சிலர்கள் பகலிலே தூங்கினாலும் சில கனவுகள் காண்பார்கள் இரவிலே தூங்கினாலும் சில கனவுகள் காண்பார்கள் பகலிலே ஓடக்கூடிய ஓட்டங்கள் அவருடைய வேலைப்படுக்கள் இவ்வாறான பலவிடங்களை வைத்து மனிதர்களும் கனவுகள் காண்பார்கள் அது பதிகிறது இவ்வாறெல்லாம் நாங்கள் சைகுலஜி ரீதியாக பார்த்த போனாலும் கனவுகள் என்பதற்கு பல வகையான விளக்கங்களை மனிதர்களால் சொல்ல முடியும் குரான் அகீபும் விளக்கங்களை சொல்லிட்டு தருகிறது

பாப்பா தன்னுடைய மகனை பார்த்து சொன்ன விஷயம் என்னவென்று சொன்னால் மகனே இந்த கனவை சொல்லி சொல்லிவிடாது கனவு என்பது யாதத்தில் சொல்லணும் என்ற முறையையும் இஸ்லாம் சொல்லித்தந்திருக்கிறது நான் ஒரு கனவு காண அந்த கனவை எல்லாருக்கும் சொல்லி தெரிகிற அப்ப ஒரு முறையும் அல்ல கனவு கண்டுவிட்டால் அந்த கனவை யாதத்தில் சொல்லணும் என்ற முறையையும் இஸ்லாம் சொல்லித்தந்தான் இருக்கிறது அந்த கனவை இரண்டு பேரும் மூன்று பேரும் காணாமல் அவர்களுக்கு உண்டான சரியான முறையில் இந்த கனவுக்கு விளக்கம் தரக்கூடிய அந்த அந்த கனவுகளை கேட்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் ஒரு கனவை காணுவார் ஏற்ற மாதிரி இருக்காது அந்த கனவுக்குரிய மறு செயல மாதிரி அந்த நிகழ்ச்சி நடத்த வாய்ப்புகள் இருக்கிறது ஒருவர் ஹஜிக்க போறது கனவு காணார் என்று சொன்னார் உதாரணமாக கனவு காணார் وأن يقولوا أن هذا المكان هو الذي يحصل على المكان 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 الذي يحصل على على பாப்பா சொன்ன விஷயம் உங்களுக்கு இந்த படியான பதினோரு நட்சத்திரமும் சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு சுடிவு செய்வதாக கனவு கண்டால் உங்களுக்கு கிடைக்க போகிறது நுபுத்துவம் நவிப்பட்டம் கிடைக்கப் போகிறது என்பதை கடையாளம் என்பதை சொல்லிவிட்டால் சொன்னார்கள் ஆனால் இந்த கனவு யாரையும் செய்த அது குறாமை ஆகிடும் அது ஆகிடும் அதனால் நீ சிரமப்பட்டுடுவாய் என்ற சொன்னிடத்தில் கனவை சொல்லிவிட்டார்கள் நீங்க சொல்றோம் படிச்சு பாத்தீங்கன்னா விளங்கும் கனவே சொன்னதுனால பெரும் விளைவுகளுக்கு அல்லது தள்ளப்பட்டார்கள் என்ற வரலாறுகளை நாம் பார்க்கிறோம் இதனால கனவு என்பது முக்கியமானது கனவு என்பது அது முக்கியமானது வாழ்க்கையில் அல்லாஹ் வந்தாலும் பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை வாழ்க்கையில சில விடயங்கள் நடப்பதற்கும் சில விடயங்கள் நடக்காமல் இருப்பதற்கும் சில அறிகுறிகளாக கனவுகளை தந்திருக்கிறார் எனவே தான் கனவுகள் என்பது ஒவ்வொருவருக்கும் வரக்கூடிய ஒன்று அவர்கள் என்ன செய்வார்கள் கனவு கண்டுவிட்டால் அந்த விளக்கங்களை அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் அல்லது அந்த கனவை கண்டுவிட்டோம் என்று சொன்னால் சிலர்களுக்கு சிலருடைய வாழ்க்கையில் அதிகமான கனவுகளே காணுவார்கள் ஆனால் எல்லா கனவுகளுக்கும் விளக்கங்களை எனக்கு முடிக்க முடியாது ஆனால் குறிப்பிட்ட சில கனவுகள் இருக்கும் அந்த கனவுகளை தகுந்த விளமாக்கோடு அணுகினாங்க அதை விளக்கங்கள் கேட்டுக் கொள்வோம் என்று சொன்னால் அந்த கனவுகளின் மூலம் அது எங்களுக்கு வரக்கத்தாக இருக்கும் கனவு எங்களுக்கு சிறந்த பாடங்களை படித்து தரும் எனவே நான் கனவு கண்டோம் அதை விட்டுவிட்டோம் என்பது அல்ல கனவு என்பது முக்கியமானது வகையை அறிவியக்கூடிய ஒரு பகுதியிலே சிறந்தாற்ற சொல்லியிருக்கிறார்கள் வகையில் ரெண்டும் உள்ளதை நீங்கள் கெட்ட கனவு கண்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் அதற்கும் அதிசய வழி இருக்கிறது கெட்ட கனவுகளை காணுகிறீர்கள் நாங்கள் கெட்ட கனவுகளை கண்டுவிட்டால் எழும்ப வேண்டும் எழும்ப வேண்டும் அந்த கனவை கண்டுவிட்டால் எழும்பி இடது பக்கமாக சைக்கீனியாக மூன்று தளம் அவதில்ல என்று சொல்லி சைக்கிளியாக துப்ப வேண்டும் மீண்டும் படுத்தும் அந்த கெட்ட கனவுகள் வருகிறது எழும்பி உதவு செய்து கொள்ள முடியும் அடுத்ததாக அதுக்கு பின்னாடி வருகிறது இரண்டு ரக்கா தொழுது கொள்ள முடியும் என்றெல்லாம் அதிதிகளில் வழிகாட்டப்பட்டிருக்கிறது கெட்ட கனவுகள் கண்டுவிட்டால் நல்ல கனவுகள் கண்டால் நாங்கள் அதை நல்ல கொள்ள வேண்டும் கெட்ட கனவுகள் கண்டால் அதை ஆழ்த்தையும் சொல்லிவிடக் கூடாது அதை மறந்துவிட வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய பாடம் சொல்லலாம் செல்வம் இந்த கனவு சம்பந்தமான இந்த அதிதிகளிலே இம்பாலான ஒரு சொல்லி காட்டி நான் இந்த கனவை கண்டு கண்டிருக்கிறேன் இந்த கனவுகள் இப்படியான தண்டனைகள் பெறக்கூடிய மனிதர்களையும் சொல்லித் சொல்லிண்டர்கள் எனவேதான கனவுகளை காண்பது மாத்திரமல்ல அதை வாழ்க்கையிலே நல்லதாக இருந்தால் வாழ்க்கையிலே எடுத்தும் அதை கெட்டதாக இருந்தால் வாழ்க்கையில தவிர்ந்து கொள்வதற்கும் இல்லாவுக்காரா எங்கள் அனைவர்களுக்கு விஷயமாக